மேற்கு வங்காள மாநிலம் பூர்பா பர்தமான் என்ற பகுதியில் நடுத்தர வயது பெண் ஒருவர் ஷார்ட்ஸ், கருப்பு முழுக்கை சட்டை அணிந்து சாலையோரத்தில் அமர்ந்திருந்தார். அவர் தொடர்ந்து தான் ஒரு நடிகை என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். பிறகு அவர் சொன்ன பெயரை அங்கிருந்தவர்கள் கூகுளில் தேடி பார்த்தபொழுது அவர்களுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அந்த பெண் வேறு யாரும் இல்லை, முன்னாள் பெங்காலி திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நடிகை sumihar chowdhury. ஒரு காலத்தில் பெங்காலி சினிமாவில் நன்கு அறியப்பட்ட பிரபலமான முகமாக இருந்தவர்தான் நடிகை sumihar chowdhury. ஒரு சில தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து தனக்கென தனி அடையாளத்தை பெற்றார் நடிகை சுமிகர். அதன் பிறகு அவர் சின்ன திரையிலும் வெள்ளித்திரையிலும் நடிக்கவில்லை. சினிமாவிலிருந்து முற்றிலும் விலகியிருக்கிறார். இந்நிலையில் மேற்கு வங்காளத்தின் தெருக்களில் ஆதரவின்றி தற்பொழுது அலைந்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு நடிகை என்பதை உள்ளூர்வாசிகள் அறிந்தும் அவர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அவர்கள் உடனடியாக வந்து நடிகை சுமிகர் சௌத்ரியை மீட்டு ஆதரவற்றோர் இல்லத்திற்கு அழைத்து சென்றனர். ஒரு காலத்தில் பெரிய நடிகர்களுடன் நடித்த இந்த நடிகையின் பரிதாப நிலை தற்பொழுது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.